நீதியும் நேர்மையும் தவறாத அந்த மன்னன் தன்னோட நாட்டு மக்களும் தன்னை மாதிரியே உண்மை தவறாதவங்களா நேர்மையானவங்களா நடந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்படிப்பட்ட நல்ல அரசனுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தையே இல்லை. தனக்கு வாரிசு இல்லாததால நேர்மையான ஒரு இளைஞனை இளவரசனா தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாரு அந்த அரசன். அதனால நாட்டில் இருக்கிற வீர மிகுந்த இளைஞர்களை கூப்பிட்டு வில் வித்தைகள் நடத்துறாரு, வாள் போட்டிகள் நடத்துறாரு. இந்த போட்டி எதுக்கு நடக்குதுன்னு யார்கிட்டையும் சொல்லாம தனக்குள்ளேயே ரகசியமா வச்சுக்கிறாரு அந்த அரசன். அது மட்டும் இல்லாம வாய் சொற்கள்ல அறிவு கூர்மையை சோதிக்கிறாரு, அவங்களுடைய சமயோசித புத்தியையும் சோதிக்கிறாரு. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இந்த போட்டியில கலந்துக்கிறாங்க. ஆனா ஒரு பத்து பேர் தான் அதுல தேர்ச்சி அடைகிறாங்க. கடைசியா தேர்ச்சி அடைந்த பத்து பேரையும் அழைத்த அந்த மன்னர் அந்த பத்து பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ஒரு விதையை கொடுக்கிறாரு. இந்த விதையை எடுத்துட்டு போய் நல்லா வளர்த்து ஆறு மாதம் கழித்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த பத்து பேர்ல சாந்தனுன்ற ஒரு இளைஞன் இருக்கிறான். எல்லாரும் அந்த விதையை கொண்டு போய் கவனமா உரம் எரு எல்லாத்தையும் போட்டு வளர்க்க முயற்சி பண்றாங்க. சாந்தனுவும் அதே மாதிரி பண்றான். நீண்ட நாட்கள் ஆகுது. அதுக்கு பிறகும் அந்த சாந்தனுடைய விதை முளைக்கவே இல்லை. சாந்தனு அந்த ஒன்பது பேருடைய விதை எப்படி முளைச்சிருக்குன்னு பாக்குறதுக்காக அவங்க அவங்க வீட்டுக்கு போறான். என்ன ஆச்சரியம், அவங்க ஒன்பது பேருடைய விதையும் நல்லா துளிர் விட்டு இலை விட்டு அழகா காட்சியளிக்குது. கனத்த இதயத்தோடு வீட்டுக்கு வரான் சாந்தனு. அதுக்கப்புறம் தன்னிடமிருந்த அந்த விதையை செடியாக்க எவ்வளவோ முயற்சிகள் செய்து பார்க்கறான். ஆனா என்ன காரணமோ தெரியல, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதை முளைக்கவே இல்லை. ஒருவேளை முளைக்காத விதைய மன்னர் நமக்கு தந்திருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறான் சாந்தனு. அடுத்த நிமிஷமே, சேச்சே, மன்னர் அப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார், நம்முடைய துரதிர்ஷ்டம் இந்த விதை முளைக்காதது, மற்றவங்களுக்கு முளைத்தது அவங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைச்சுக்கிறான். இருந்தாலும் ஆறு மாதம் வரை பொறுத்திருந்து பார்க்கலாம், அப்போதும் இந்த விதை முளைக்கலைன்னா என் விதை மட்டும் ஏன்னே தெரியல முளைக்கவே இல்லை அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறான் சாந்தனு. அது மாதிரியே ஆறு மாதங்கள் கழியுது. சாந்தனுவை தவிர அந்த ஒன்பது பேரும் வெற்றி பெருமிதத்தோட தங்கள் கைகளில் இருந்த தொட்டிய அரண்மனைக்கு கொண்டு வராங்க. அதுல இரண்டு அடி நீளத்துக்கு செடி வளர்ந்து பச்சை பசேல்னு இருக்கு. அந்த ஒன்பது பேருடைய செடிகளை பார்த்து புன்னகைத்த அரசன் சாந்தனு மட்டும் காலி தொட்டியோடு நிக்கிறதை பார்த்ததும் அவருடைய முகம் மாறுது. அவருடைய முகமாற்றத்தை பார்த்த சாந்தனு நடு நடுங்கி போறான். அவனையே உற்று பார்த்த அந்த மன்னர், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. என்னோட பேர் சாந்தனு, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. ஆறு மாத காலமா இந்த விதையை செடியாக்க எவ்வளவோ பாடுபட்டேன், ஆனா உண்மையிலேயே என்னால் அதை செடியாக்க முடியல, என்னை நம்புங்க அப்படின்னு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கிறான் சாந்தனு. மன்னர் கீழே குனிந்து அவனை தூக்கி அவனை தன்னோட மார்போடு அணைத்து கொள்றாரு. எதிர்கால மன்னனை தேர்ந்தெடுக்கவே இந்த போட்டிகளை வைத்தேன், அதை வென்றவனாக இந்த சாந்தனுவை அறிவிக்கிறேன், இவன்தான் எதிர்கால மன்னன் அப்படின்னு சொல்றாரு அரசர்.
உடனே முதல் மந்திரி எழுந்திருக்கிறாரு. அரசே, நீங்க சொன்னபடி ஒரு செடியை கூட வளர்க்க முடியாத இந்த வாலிபனா எதிர்காலத்து மன்னன்? மன்னருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செடியை கண்ணும் கருத்துமா பராமரிக்காம சோம்பேறித்தனமா இருந்துவிட்டு வெறும் பூந்தொட்டியை காட்டிய இவனா இந்த நாட்டு மன்னன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மன்னர் சொல்றாரு, இந்த சாந்தனு அவனால் ஆகக்கூடிய எல்லா முயற்சிகளும் செய்து பார்த்து இருக்கான்றத நான் நம்புறேன். ஏன்னா நான் பத்து இளைஞர்களுக்கும் செடி வளர்க்க கொடுத்த பத்து விதைகளும் நன்றாக வேக வைக்கப்பட்டு உலர்த்தப்பட்ட விதைகள். அதுல எந்த செடியும் முளைக்காது. என்னிடமிருந்து பரிசுகளோ பதவியோ வாங்குவதற்காக மற்ற இளைஞர்கள் வேக வைக்கப்பட்ட விதைகளை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக அதே போன்ற நல்ல விதைகளை வாங்கி பயிரிட்டு செடிகளாக்கி கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா சாந்தனு அப்படி செய்யல. அரச கட்டளையை ஏற்று ஆறு மாத காலம் போராடி பார்த்திருக்கிறான். விதை முளைக்கவில்லை என்றதும் அதை உள்ளபடியே என்னிடம் அறிவிக்க காலி தொட்டியுடன் வந்திருக்கிறான். உண்மையை சொல்லும்போது என்னால் அவனுக்கு தண்டனை ஏற்பட்டா கூட அதை தாங்க தயாராக இருக்கான்றத அவனுடைய செயல், பார்வை, பேச்சு, வார்த்தை, நடத்தை மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி நேர்மையாக நடந்துக்கிட்ட அவனால நிச்சயம் நாடு செழிக்கும். அதனால தான் அவனை மன்னனாக அறிவித்தேன்னு சொல்றாரு. மன்னரின் அறிவு கூர்மையை எல்லாரும் வியந்து பாராட்டுறாங்க. அங்கிருந்த செடியை வளர்த்த இளைஞர்கள் ஒன்பது பேரும் அரசன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அரசனும் அவர்களை மன்னிக்கிறாரு. சாந்தனுவை இளவரசனா அறிவிக்கிறாரு அரசர். நாம செய்யற தொழிலையோ பேசுகிற பேச்சிலேயோ செயல்கள்லையோ உண்மையா இருந்தா நாம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதற்கான வெகுமதி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.